பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் பழனி முருகனுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வாஸ்து குருமார்கள் ஜோதிட குருமார்களின் நல்ல ஆசியோடு இந்த வீடியோ சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் திருமண வாழ்க்கை பிரச்சனையிலே இருப்பதற்கான காரணம் என்ன, அதனை தீர்ப்பதற்கு ஏதாவது வழிகள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ முழுசா பாருங்க. பல அற்புதமான சூட்சம ரகசியங்கள் இந்த வீடியோவில் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருமண வாழ்க்கை. இந்த திருமண வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்குமே அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை சொர்க்கமானதாக இருக்கும். அமையல அப்படின்னா அவங்க வாழ்க்கை நரகமானதா இருக்கும். ஒரு சிலருக்கு நியூட்ரல், இப்படியும் இல்லப்பா அப்படியும் இல்லப்பா அப்படின்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்லி வரும்பொழுது எல்லா பெற்றோர்களுமே முதல்ல கையில் எடுக்கிறது அவங்க ஜாதகத்தை எடுப்பாங்க. ஜாதகத்தை எடுத்து பொருத்தம் இருக்கிறதா அப்படின்னு பார்த்து தான் எல்லா கல்யாணம் பண்றாங்க. ஆனா பொருத்தம் பார்த்த கல்யாணம் எல்லாமே சக்சஸ் ஆகல. பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணேன், ஆனா டைவர்ஸ் ஆகுது. பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணேன், ஆனா பிரிஞ்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ இதுக்கு காரணம் என்னன்னா பொருத்தம் சரியாக பார்க்காதது அப்படின்றது தான் என்னோட கருத்து. ஏன்னா ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது அப்படின்றது 100% உண்மை. சரிங்களா? அது அனுபவத்திலையும் நான் பார்த்துருக்கிறேன். ஸோ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய, அதாவது பெண்ணினுடைய ஜாதகத்திற்கு வரக்கூடிய ஆண்மகனின் ஜாதகம் சரியாக பொருந்தி வருகிறதான்னு முதல்ல பார்க்கணும். எப்படியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல நட்சத்திர பொருத்தம். நட்சத்திர பொருத்தம்ன்றது ஒரு எலிஜிபிலிட்டி பாஸ் மார்க்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 100க்கு 35 எடுத்தா பாஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த பாஸ் மார்க் தாங்க இந்த நட்சத்திர பொருத்தம். 35 மார்க் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா. அதுக்கு மேல கிரக பொருத்தம்னு ஒண்ணு இருக்கு. அந்த கிரக பொருத்தத்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட 50 மார்க்குங்க. எப்படிங்க? கிரக பொருத்தத்துக்கு 50 மார்க். இந்த கிரக பொருத்தத்துக்கு 50 மார்க்குன்னா 35 ஒரு 50 85 மார்க்கு இதுலயே வந்துடும். மீதி இருக்கக்கூடிய அந்த 15% அப்படின்றது தசா புத்தி பொருத்தம். சரிங்களா? இதுல நான் தோஷத்தை கொண்டு வரல. செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் இதுல நான் கொண்டு வரல. சரிங்களா? பொருத்தத்தை பத்தி மட்டும் பேசுறேன். ஸோ தசா புத்தி பொருத்தம் அப்படின்றது 15 மார்க். இது எல்லாமே சரியா அமைஞ்சா 100 மார்க்குங்க. உங்களுடைய ஜாதகத்துல நீங்க பொருத்தம் பார்க்கும் பொழுது நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம், தசாபுத்தி பொருத்தம் இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு கூடவே என்ன பண்ணணும், செவ்வாய் தோஷம் ராகு கேது தோஷத்தினால இந்த இணைவு பெற்று பெறும் ஜாதகருக்கு பிரச்சனை இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். புரியுதுங்களா? இந்த இணைவு பெறும் ஜாதகருக்கு அந்த செவ்வாய் தோஷத்தினாலேயோ ராகு கேது தோஷத்தினாலேயோ பிரச்சனை வருமானு பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நாம பொருத்தமே எடுக்கணும். சரியா? நம்ம என்ன பண்றோம்னா, நம்ம அர்ஜென்ட்டுக்கு வர்றோம். ஒரு ஜோதிடத்து வரும்போது அர்ஜென்ட்டுக்கு வர்றோம். வந்த உடனே எனக்கு 10 நிமிஷம் சொல்லு, 5 நிமிஷம் சொல்லுன்னு அவங்கள ப்ரெஷர் பண்றோம். அவங்க ஒரு விஷயத்த பார்ப்பாங்க, ஒரு விஷயத்த பார்க்காம விட்டுருவாங்க. ஒரு திருமண பொருத்தம்னு வந்துட்டாலே குறைஞ்சது அரை மணி நேரம் அந்த ஜோதிடர் ஃப்ரீயா விட்டுறணும். அரை மணி நேரம் ஆகும், உண்மையிலேயே சொல்றேன், அரை மணி நேரம் ஆகும். அதுல நட்சத்திர பாகை கணக்குன்னு ஒண்ணு இருக்கு, கிரக பாகை கணக்குன்னு ஒண்ணு இருக்கு, கிரக சேர்க்கைன்னு ஒண்ணு இருக்கு, செவ்வாய் பார்வைன்னு ஒண்ணு இருக்கு, ராகுகேது பார்வைன்னு ஒண்ணு இருக்கு, ராகுகேது இணைவுன்னு இருக்கு, செவ்வாய் இணைவுன்னு இருக்கு, செவ்வாய் டிகிரின்ற பாகைன்னு ஒண்ணு இருக்கு. இவ்வளவும் பார்க்கணும். இவ்வளவும் பார்த்துட்டு திருமணத்திற்கான பாவம் 7ஆம் பாவம், குடும்ப பாவம் 2ஆம் பாவம், லக்ன பாவம், இத்தனையும் பார்க்கணுங்க. இத்தனையும் பார்க்கறதுக்கு குறைஞ்சது அரை மணி நேரமாவது ஆகும். அவங்க கிட்ட நீங்க டைம் கொடுக்கணும். இந்தாங்க இந்த டைம் எடுத்துக்கோங்க, நீங்க எனக்கு பொறுமையா பார்த்து நல்லா இருக்கு நல்லா இல்ல பொறுத்த இருக்கு பொறுத்த இருக்குன்னு தெளிவா சொல்லுங்கன்னு சொல்லி அந்த ஜோதிடர்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், டைம் கொடுத்து சொல்லணும். சில பெற்றோர்கள்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப அர்ஜென்ட்ல வருவாங்க, பார்த்து சொல்லுப்பா அப்படின்வாங்க. இந்த கம்ப்யூட்டர்ல தட்டினாக்கா நட்சத்திர பொருத்தம் தான் வந்துடுது. அப்புறம் கிரக பொருத்தத்தை யார் பாக்குறாங்க? அவங்க பண்ற அர்ஜென்ட்டுக்கு நட்சத்திர பொருத்தத்தை பார்த்து கொடுத்துறது. அப்புறம் திருமண வாழ்க்கை சரியில்லைன்னு சொல்லி ஜோதிடர் குறை சொல்றது இல்லையா? இந்த விஷயங்கள் வேண்டாம். திருமண பொருத்தன்ற திருமணன்றது லைஃப்ல ஒரு தடவை, அது வந்து சூப்பரா பண்ணிடணும். அப்போ எல்லா வகையிலையும் சரியா இருக்கணும்ன்றத நம்ம எல்லாருமே முதல்ல புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கான டைம் எடுத்து இப்போ எப்படி மாப்பிள்ளை பொண்ணு இதெல்லாம் விசாரிப்பீங்க இல்லையா, அதே மாதிரி ஜாதகர்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போதும் விசாரிங்க. எப்படி இருக்கும், என்ன இருக்கும், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதா, இதெல்லாம் நல்லா விசாரிச்சு நம்ம பண்ணணும். சரிங்களா? இதுல வீட்டில் பார்த்த திருமணம், காதல் திருமணம், இப்படி ரெண்டு பொருத்தம் இருக்கு இல்லையா? ரெண்டு பேர் ரெண்டு வகையா திருமணம் பண்றாங்க. இந்த வீட்டில் பார்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆட அமர ஆராய்ஞ்சி நம்ம திருமண பொருத்தம் பார்க்கறோம். சரிங்களா? இன்னொன்னு காதல் திருமணம். இந்த காதல் திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனப்பொருத்தம் மட்டும் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணிடுறாங்க. சரிங்களா? நான் இதை தப்பு சொல்ல மாட்டேன். சரிங்களா? அது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்கள். சரியா? ஆனாலும் அவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படின்றது ஜாதகத்தின்படி தான் நடக்கும்ன்றத நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா? வீட்டில் பார்த்த திருமணமாக இருந்தாலும் சரி, காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, சரியா? எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வட்டம் ஒன்று போட்டிருக்கோம். எனக்கு வரக்கூடிய மாப்பிள்ளை இவ்வளோ படிச்சிருக்கணும், இவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்கள், தனிப்பட்ட விருப்பங்கள். சரியா? இதை வந்து ஜாதகத்துக்குள்ள நம்ம கொண்டு வரக்கூடாது. ஜாதகத்துல என்ன தெரியும் அப்படின்னா, இந்த மாப்பிள்ளைக்கு சரி இந்த பொண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை செட் ஆனவரா இணைவு பெற்றவரான்னு மட்டும்தான் ஜாதகத்துல தெரியும். சரியா? மற்றபடி இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க பணத்தாசையினால வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் பண்ணுவாங்க, சரியா? வேற ஒரு விஷயங்களால டிவோர்ஸ் ஆகும், இந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இந்த மாதிரிலாம் ஜாதகத்தில் சொல்லவே முடியாது. சரியா? அதெல்லாம் எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய கால சூழ்நிலையினுடைய வாதங்கள் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சரியா? திருமண பொருத்தம் பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்ய பொருத்தம் இருந்து அவங்க சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை பிரகாசமா போகும் அப்படின்றது 100% உண்மை. சரிங்களா? ஸோ திருமண பொருத்தம் அப்படின்றது நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க, கிரக பொருத்தமும் சேர்த்து பாருங்க. கூடவே செவ்வாய் ராகு கேது தோஷம் இருந்தா அதையும் கொஞ்சம் தெளிவா பாருங்க. பார்த்துட்டு திருமணம் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் வந்து அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்னன்னா வரக்கூடிய ஜாதகங்கள்ல எனக்கு வந்து டைவர்ஸ் ஜாதகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே வருது. ஏன்னா ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, மொதல் கல்யாணம் பண்ணேன் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ அடுத்தது கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கிறேன், பொண்ணு தேடிட்டு இருக்கிறேன்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ அவங்க ஜாதகங்களை மாப்பிள்ளையோட ஜாதகம் பழைய ஜாதகங்கள் இருந்தால் கேட்டு வாங்கி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு கிரக பொருத்தமே இல்லை. கிரக பொருத்தமே இல்லாத போது அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்த வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு ஸோ இந்த வீடியோவை முடிக்கிறேன். திருமண வாழ்க்கை என்பது மிகவும் அற்புதமான ஒரு விஷயம். சரியா? வம்ச விருத்திக்காகவும் குடும்ப சந்தோஷத்திற்காகவும் குடும்ப வளர்ச்சிக்காகவும் மனிதனின் அடுத்த கட்ட நகர்வுக்காகவும் செய்யப்படுவதே திருமணம்னு சொல்லி, சரியா, இந்த வீடியோவை முடிக்கிறேன். வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களை அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்ல சந்திக்கிறேன். நன்றி.